தமிழகத்துல சட்டசபை தேர்தலுக்கான ஆயத்த பணிகளை ஆளும் டிஎம்கே, பிரதான எதிர்கட்சியான ஏடிஎம்கே ரெண்டு முக்கிய கட்சிகளுமே தொடங்கிட்டாங்க. டிஎம்கே உடைய மு க ஸ்டாலின் அவர்கள், ஏடிஎம்கே உடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரெண்டு பேருமே களத்துல இருக்காங்க. இன்னைக்கு காலையில ஒன்பது மணிக்கு கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் வனபத்திர காளியம்மன் கோயில்ல பூஜையோட தொடங்குறாரு. மேட்டுப்பாளையம் தொகுதிக்கு உட்பட்ட தேக்கம்பட்டி வனபத்திரகாளியம்மன் கோயில்ல சிறப்பு வழிபாடு நடத்துறதுக்கு அப்புறமா தன்னுடைய சுற்றுப்பயணத்தை அவர் மேற்கொள்ள இருக்காரு. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் போற இந்த சுற்றுப்பயணம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற பேர்ல நடக்குது. இந்த கூட்டத்துல பங்கு பெறுங்க அப்படின்னு பாஜக மாதிரியான கூட்டணி கட்சிகளுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. ஏடிஎம்கே தமிழக சட்டசபை தேர்தலை எதிர்கொள்றதுக்கு முழுமையா தயாராயிடுச்சு. அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழ்நாடு முழுசுமே மக்கள் சந்திப்பு சுற்றுப்பயணத்தை தொடங்க இருக்காரு. களத்துல செயல்படுற நாம நான்கு படிநிலைகள்ல செயல்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்துல இணையறதுக்கு விருப்பம் உள்ளவங்க டிஎம்கேல உறுப்பினர்களாவும் இணைவாங்க. சாதி மதம் கட்சி சார்புன்னு எதையுமே பார்க்காம தமிழ்நாட்டுடைய ஒவ்வொரு குடும்பத்தையுமே நாம சென்றடையணும். ஜூலை ஒன்னாம் தேதி தொடங்கி நாற்பத்தஞ்சு நாட்கள் ஓரணியில தமிழ்நாடு முன்னெடுப்பு நடைபெறும். கடந்த வாரம் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஆழ்வார்பேட்டையில மக்களை சந்திச்சு பிரச்சாரத்தை தொடங்கி வச்சாரு. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லும் போது டிஎம்கேக்கான உறுப்பினர் சேர்க்கைக்காக மட்டும் இல்ல, இது தமிழ்நாட்டுடைய மண், மொழி, மானம் காக்க எல்லாரையுமே ஓரணியில் திரட்டுவதற்கான முயற்சி. டிஎம்கேவும் ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற தலைப்புல உறுப்பினர் சேர்க்கை பணிகளை தீவிரமா முன்னெடுத்துட்டு வராங்க. இதனுடைய ஒரு பகுதியா கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி தமிழ்நாடு முழுசுமே எல்லா வாக்குச்சாவடிகள்லயுமே எம்எல்ஏக்கள் மற்றும் அமைச்சர்கள் வீடு வீடா போய் மக்களை சந்திக்க இருக்காங்க. இன்னொரு பக்கம் நாம் தமிழர் சீமான் அவர்களும் துப்புரவு பணியாளர் போராட்டம், ஆடு மாடுகள் போராட்டம் அப்படின்னு நிறைய போராட்டங்கள்ல கலந்துட்டு இருக்காரு. அமைதியா இருந்த காங்கிரஸ் கட்சியும் கூட போலி வாக்காளர் பட்டியல் விவகாரத்துல போராட்டத்துல குதிச்சிருக்காங்க. இந்த ஒரு நிகழ்வுல முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி அவர்கள், ஏடிஎம்கே எம்எல்ஏக்கள் பங்கேற்க இருக்காங்க. இந்த மாதிரி தமிழக அரசியல் கட்சிகள் சட்டசபை தேர்தலுக்கான ஆயத்த பணிகள்ல தீவிரமா ஈடுபட்டிருக்காங்க. ஒவ்வொரு கட்சியுமே தங்களுடைய தேர்தல் வியூகங்களை வகுத்து மக்களை சந்திச்சு ஆதரவு திரட்டுற பணியில ஈடுபட்டிருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டுல முக்கியமான சில அரசியல் விவகாரங்கள்ல தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி விஜய் அவர்கள் தொடர்ந்து வாய் திறக்காதது கடுமையான விவாதங்களை அந்த கட்சியினர் இடையே ஏற்படுத்தியிருக்கு. ராயபுரம், திருவிக நகர் மண்டலங்கள்ல துப்புரவு பணியாளர்கள் போராட்டம் நடத்திட்டு வராங்க. நேத்து விடாத மழையிலையும் அவங்க தொடர் போராட்டம் செஞ்சாங்க. ராயபுரம், திருவிக நகர் மண்டலங்கள்ல கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது தற்காலிக சுகாதார பணியாளர்கள் பணியை தொடங்கி இருக்கிறதா சென்னை மாநகராட்சி வட்டாரங்கள் தெரிவிக்குது. இதுல கருத்து சொல்லாமல் விஜய் அவர்கள் மௌனமாவே இருக்காரு. காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் சமீபத்துல டெல்லியில செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு.
அப்போ தேர்தல்ல மிக பெரிய அளவுல மோசடி நடந்திருக்கிறதா அவர் குற்றஞ்சாட்டியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இது தொடர்பா வாக்காளர் பட்டியல்ல போட்டோக்களையும் வெளியிட்ட ராகுல் காந்தி அவர்கள் ஒரே ஒரு படுக்கை அறை கொண்ட வீட்டுல எண்பது வாக்காளர்கள் இருப்பதா வாக்காளர் பட்டியல்ல இருக்கிறதாவும் சாடியிருக்காரு. நாட்டையே உலுக்கி இருக்கிற இந்த விவகாரத்துல பாஜக மேல கடுமையான புகார்கள் வைக்கப்படுது. ஆனா பாஜகவை கொள்கை எதிரி அப்படின்னு சொல்ற அதே விஜய் இந்த விவகாரத்துல எந்த கருத்தும் சொல்லாம அமைதியாவே இருக்காரு. நெல்லையில நடந்த ஆணவ கொலை சம்பவம் தமிழகம் முழுசுமே பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்துச்சு. இதுல பலியான கவின் தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலத்தை சேர்ந்தவர். சென்னையில உள்ள ஒரு முன்னணி தகவல் தொழில்நுட்ப நிறுவனத்துல பணியாற்றிட்டு வந்தாரு. நெல்லை பாலங்கோட்டையை சேர்ந்த சித்த மருத்துவர் சுபாஷினிய கவின் அவர்கள் காதலிச்சு வந்த நிலையில சுபாஷினி சகோதரர் சுர்ஜித் மூலமா கொல்லப்பட்டாரு. இந்த விவகாரத்துல விஜய் அவர்கள் இன்னமுமே கண்டனம் தெரிவிக்கல, ஆறுதலும் தெரிவிக்கல, இரங்கல் கூட தெரிவிக்கல. மாற்று அரசியல்னு சொல்றாரு, அம்பேத்கர் பெரியார் கொள்கை தலைவர்கள் அப்படிங்கிறாரு. ஆனா ஜாதி ஆணவ கொலைக்கு கருத்து தெரிவிக்காம இருக்காரு. விஜய் ஒரு பெரிய புள்ளியோட கண்ட்ரோல்ல இருக்காரு. அவர் ஒரு வியூக வகுப்பாளர், அதாவது ஜான் ஆரோக்கியசாமி. அவர்தான் விஜயை இத பத்தி பேச விடாம தடுத்துட்டாரு அப்படின்னு விஜய் கட்சியிலேயே சிலர் புகார் வைக்கிறாங்க. இதையெல்லாம் பத்தி பேசினா தென் மண்டலத்துல வாக்கு கிடைக்காது, சென்னையில துப்புரவு பணியாளர் விஷயத்திலையும் பேச வேணாம் அப்படின்னு ஜான் ஆரோக்கியசாமி தான் தடுத்துட்டாரு அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு வராங்க. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் அரசியல் அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் ட்ரெண்டிங் டார்கெட்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.